சத்குரு, எனக்கு 60 வயது ஆகிறது. ஆனால் நான் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையில் நிம்மதி, நிறைவு எதுவுமே வரவில்லை. வாழ்க்கைனா என்னன்னு புரியலை. வாழ்க்கைனா என்னங்க சத்குரு?
இந்த கிரீக் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த கிரீக் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சுன்னா அது தனிப்பட்ட ஒரு பங்கு. அது அவருக்கே தனியாக ஒரு போப் இருக்கிறாங்க. அவர் இப்போ இஸ்தாம்புல் இந்த டர்க்கியில் இருக்கிறாங்க. அவருடைய கருத்தில் வேறு யார் இந்த கிரைஸ்தவ மதத்தில் வேறு யார் கிரைஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க இல்லை, அவர் மட்டும்தான் கிரைஸ்தவ மதம், உண்மையான கிரைஸ்தவ மதம்னு அவருக்கு நம்பிக்கை. அது ஒரு மாதிரி கொஞ்சம் தீவிரமான ஒரு பங்கு. அதில் ஒரு பாதிரியார் இருந்தாங்க. அவர் நிறைய நம்ம நாட்டை பற்றி நம்ம கலாச்சாரத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தாங்க. ஏதோ இங்கே பலவிதமான யோகி இருக்கிறாங்க, சித்தர் இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கணுன்னு அவருக்கு ஆர்வம். ஆனால் அந்த அவருடைய செயலில் இருக்கிறதுனால அவரால் வர முடியல. இவர் யார் கேள்வி கேட்டாங்க, இதே மாதிரி அவருக்கு 60 வயசு ஆயிடுச்சு. அப்போது கொஞ்சம் வேலை குறைச்சாங்க, கொஞ்சம் இடைவெளி கிடச்சது. அவர் இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவுக்கு வந்து தென் இந்தியாவுக்கு வந்தாங்க. யாரோ ஒருத்தர் கொண்டு வந்தாங்க அவர் எதனால் ஒரு உண்மையான ஒரு யோகி பார்க்கணும், நான் ஏதோ கேள்வி கேட்கணும்னு அவருக்கு ஆர்வம். அவர் யாரோ வெள்ளங்கிரி மலைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சொன்னாங்க, இந்த மாதிரி போனால் மேலே ஒரு குகை இருக்குது, குகை பக்கத்தில் ஒரு யோகி உட்காந்துருக்குறாங்க, அங்கே போய் கேளுங்கன்னு சொன்னாங்க. இவர் அதை தேடி போனாங்க. இவர் மலை ஏறுற மாதிரி உடலில் அப்படி வச்சுக்கல, ஆனால் எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறி போனாங்க. அங்கே போனால் ஒரு குகை முன்னாடி ஒரு யோகி, வயசான யோகி உட்காந்துருந்தாங்க. கண்ணை மூடி முகத்தில் ஒரு ஆனந்தமான ஒரு உணர்வு வச்சு அப்படியே உட்காந்துருந்தாங்க. இவர் போய் அங்கே இவருக்கு இவர் இதெல்லாம் படிச்சிருக்காங்க, இந்தியாவில் போனால் கும்பிடணும், சாஷ்டாங்கம் பண்ணணும். நீ இவர் சாஷ்டாங்கம் பண்ணுற நிலை, சாஷ்டாங்கம் பண்ணணும், இதெல்லாம் மட்டமாக இருக்கணும். இப்படி இது இப்படியெல்லாம் இருந்தால் சாஷ்டாங்கம் பண்ண முடியாது. அவர் கஷ்டப்பட்டு சாஷ்டாங்கம் பண்ணி டசு புசுன்னு உட்கார்றதுக்குள்ளே ரொம்ப சத்தம். அப்போ அவர் யோகி கண் திறந்து பார்த்தாங்க, இந்த சத்தம் கேட்டு என்னமோன்னு. அதுக்கப்புறம் இவர் உட்காந்தாங்க புசு புசானி. அவர் சிரித்தாங்க இவர் பார்த்து. இவர் நான் இப்படி இந்த மாதிரி இதில் பாதிரியார், நான் ரொம்ப நாள்லேருந்து நான் ஒரு யோகி பார்க்கணுன்னு நான் நினச்சேன், இப்போ தான் என் கண் முன்னாடி நீங்கள் வந்தீங்க நான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷம்னு சொன்னேன். ஏதாவது கேள்வி கேட்கலாமா? கேளுங்கன்னு சொன்னாங்க. அவர் இதே கேள்வி கேட்டாங்க, வாழ்க்கைன்னா என்ன? 60 வயசில் யோசிச்சிருக்கணும் தானே முதல்லேருந்து.
அதுக்கு யோகி சிரித்து கண்ணு மூடி அவர் சொன்னாங்க, வாழ்க்கை என்ன, ஒரு எளிமையான காற்றில் ஒரு மல்லிப்பூவோட வாசனை அதில் சேர்ந்த எப்படி இருக்கும் வாழ்க்கைன்னா அப்படி சொன்னாங்க. அவ்வளோ அழகானது. சும்மா மல்லிப்பூ வாசனை எப்படி ஒரு எளிமையான காட்டில் உங்களுக்கு வந்தால் எப்படி இருக்கும், அப்படி வாழ்க்கைன்னு சொன்னாங்க. அதுக்கு இவர் சொன்னாங்க, இல்லை இல்லை, நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா வாழ்க்கைன்னா ஒரு முள் மாதிரி, அது ஒரு தடவை நமக்கு குத்துருச்சுன்னா உட்காந்தால குத்துது, நின்னால குத்துது, என்ன பண்ணாலும் குத்துது. அது வாழ்க்கைன்னா ஒரு முள் மாதிரி. நீங்கள் போனால் இப்படி மல்லிப்பூவோட வாசனை மாதிரின்னு சொல்கிறீங்க, அது எப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த யோகி சிரித்து, யார் உங்களுக்கு அப்படி சொன்னாங்களோ அது அவனுடைய வாழ்க்கை. வாழ்க்கைன்னா என்னன்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் வேறு ஏதோ ஒரு உயிராக பிறந்திருந்தா, வேற ஏதோ ஒரு ஜீவமாக நீங்கள் இங்கே வந்திருந்தா, உங்கள் வாழ்க்கைன்னா இதுதான் நிர்ணயிச்சு சொல்ல முடியும். மனிதனாக எப்போ பிறந்தீங்க, இந்த இயற்கை இந்த படைத்தவனும் உங்களுக்கு இந்த சுதந்திரம் கொடுத்துட்டான், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும். வாழ்க்கைன்றது ஆனந்தமாக பண்ணிக்க முடியும், வாழ்க்கைன்றது அசிங்கமாக பண்ணிக்க முடியும், வாழ்க்கைன்றது ஒரு உயர்ந்த ஒரு தன்மையாக பண்ணிக்க முடியும், வாழ்க்கைன்றது ஒரு தாழ்வமாக பண்ணிக்க முடியும். எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்க முடியும். இந்த சுதந்திரம் இந்த மனித உயிருக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போது ஒரு புலி பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த புலி அங்கே உட்காந்து நான் எப்படி ஒரு நல்ல புலியாக வளருதுன்னு இப்படியெல்லாம் யோசிக்காது. நல்லா சாப்பிட்டா நல்ல புலியாகவே வளருது. நீங்கள் அப்படி இல்லை, மனிதனாகவே பிறந்துட்டீங்க, ஒரு நல்ல மனிதனாக வளரணும்னு என்னென்னமோ செய்யணும். என்னென்ன செஞ்சாலும் அப்படியும் புரியல. இன்னொருத்தருக்கு ஒப்பிட்டு பார்த்து, ஓ அவருக்கு ஒப்பிட்டு பார்த்தா நான் நல்லா இருக்கிறேன்னு நினச்சிக்கலாம். ஆனால் உங்கள் உணர்வில் நீங்கள் நல்லா இருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல, என்ன பண்ணாலும் தெரியல. அப்படி தானே? என்னத்துக்குன்னா மனித தன்மைன்றது ஒரு உறுதிப்படுத்த தன்மை இல்லை, இது ஒரு சுதந்திரம், என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு வாய்ப்பு ரொம்ப மகத்தான வாய்ப்பு, பிரமாதமான வாய்ப்பு. எந்த ஜீவத்துக்கும் இந்த வாய்ப்பு இல்லை, இந்த மனித உயிருக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு இருக்குது. இவனுடைய வாழ்க்கைன்றது எப்படி வேணாலும் அவனை பண்ணிக்க முடியும், எந்த பரிமாணத்துக்கு வேணாலும் அவனை கொண்டு போக முடியும். அவனை ஒரு விலங்கு மாதிரி வாழ முடியும், இல்லை கடவுள் மாதிரி வாழ முடியும். ரெண்டுக்கும் வாய்ப்பு இங்கே இருக்குது, இந்த க்ஷணத்தில் இருக்குது.